ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் நான் ஏற்கனவே ஒரு கோவக்காய் செடி வச்சுருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க பூ வந்து காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இதாங்க ஃபஸ்ட்டு காய். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, வர்ற பூ எல்லாமே பிஞ்சோடு வருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த கோவக்காய் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேங்க. டெய்லி இப்போ தூத்து பார்ப்பேன், எங்கடா ஒன்றுமே காய் வரல அப்படின்னு. இங்கே பாருங்கள், வர்ற பூ எல்லாமே காயாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு 4 பூ வந்திருக்குங்க. 4 பூலையுமே 4 காய் வந்துருச்சு. இந்த பிளான்ட் வந்து நான் சென்னையில் உள்ள மாடி தோட்டத்தை சர்ச்சு மேம்கிட்ட வந்து வாங்கினேங்க. இங்கே பாருங்கள், வர்ற பூ எல்லாமே காயாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வெள்ளரி வந்து இது வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குமாங்க. இந்த கோவக்காய் வந்து வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு போல் இருக்கும் அப்படின்னு சொன்னவும் சரி உடனே நான் வாங்கிட்டேன். ஆனால் இது ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.